ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட் லைட்டு போடுவோம், வெளிச்சமாக இருக்கணும் அதுக்கு. ஓகேவா? இப்போ வந்து நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கி, உளுந்து, கருப்பு உளுந்து, இதை வேக வச்சு வச்சுருக்கேன். தெரியுதா? கொஞ்சம் ஆறிட்டு லேசாக வெறுவெறுப்பாக தான் இருக்குது. அதனால் அதை கையை வச்சு எடுக்கிறேன். இதை முன்னமெல்லாம் இதில் கொஞ்சம் உள்ள தேங்காய் சீனி போட்டு தருவாங்க. நாங்கெல்லாம் அப்படியே சாப்பிடுவோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள் இப்படி சாப்பிடாது கொடுத்தா. நான் இதை என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வாரேன். ஓகேவா?
உனக்கு என்ன?
நான் இதை வச்சு உளுந்து உருண்டை செய்து நம்ம நேயர்கள் விருப்பம்,
உளுந்தூரன்.
நேயர் விருப்பம் உளுந்து உருண்டை. எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்ல உபதியலா, எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் நடக்கும், நீங்கள் கண்டுக்கப்படாது சரியா? நம்ம சொல்ல வர விஷயத்த மட்டும்தான் மைண்டில் எடுக்கணும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஜாருக்குள்ளே இந்த உளுந்தை தட்ட போகிறேன். ஓகேவா? அப்புறம் இது என்னது? தேங்காய். இதையும் நம்ம இதுக்குள்ளே போட்டாச்சு. அப்புறம் கருப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது இப்படியே நம்ம போடக்கூடாது, லேசாக உடச்சி போடணும். இல்லைன்னா உடச்சி போட்டுருவோமா? இந்த மாதிரி உடச்சி. ஓகே, இனி இது கூட என்ன சேர்க்குறோம்? இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்கணும். அது என்னன்னா மாவு, பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு நான் எவ்வளோ சேர்க்கேன்னு பார்த்தீங்களா? அந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி, 1.5 கரண்டி சேர்ப்போம். 1.5 கரண்டி கூட சேர்க்கலை, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1.25 கரண்டி போல் சேர்த்துருக்கேன். அவிக்க உளுந்துக்கு தக்கன அது ஒரு அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? மிக்சியில் வச்சு ஒரு கரக்கு கறக்க போகிறோம். இப்போது நம்ம மிக்சியில் வச்சு நல்லா ஒரு கறக்கு கறக்கி எடுத்தாச்சு. இப்போ இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இருக்கா? இது வந்து இப்போ நமக்கு இப்படி உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். வருதா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லாத்தையும் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வைக்கிறோம். பார்த்தீங்களா, சூப்பரான உளுந்து உருண்டை ரெடி. இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கி, ஃபஸ்ட்டு முழு உளுந்தை நம்ம குக்கரில் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைக்கணும். அதுக்கு கூட கொஞ்சமாக திருவுன தேங்காய், கருப்பட்டி, அப்புறமா கொஞ்சமாக பச்சரிசி மாவு கலந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு கரைக்கு கரைக்கி குறை குறைப்பாக கரைக்கி இந்த மாதிரி உருட்டி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பிள்ளைங்க வந்து உளுந்தை வந்து சாதாரணமாலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆகாரம். நீங்கள் வந்து இந்த உளுந்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து வீட்டில் பெரியவங்ககிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. இல்லைன்னா நம்ம இணையதளம் வாயிலாக நீங்கள் இதை தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஏற்ற உணவு உங்கள் வீட்லேயும் செய்து சாப்பிடுங்க. ஓகேங்களா? இனி இந்த உளுந்தை வச்சு இதே மாதிரி வேறு ஒரு டிஷ்ஷு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? பாய், see you.